போதைப் பொருளுடன் கைதான பாடசாலை அதிபர் நாமலுக்கு ஏற்பட்ட சந்தேகம். எங்களையும் கதைக்க விடுங்கள், இல்லையேல் நாங்கள் போகிறோம். மக்களின் காணி விடுவிப்புக்காக கொதித்தெழுந்த ஸ்ரீதரன் எம்பி. துயிலும் இல்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ள ராணுவம், ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. கணவன் மகன் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு, என்பிபி நகரசபை உறுப்பினர் ராஜினாமா. இசாரா செவ்வந்தியின் பின்னணியில் தொடரும் மர்மம், மீண்டும் சிக்கிய ஆபத்தான பொருள். எதிர்க்கட்சி திட்டமிட்ட மக்கள் ஆட்சிக்கான பட்ஜெட்டும் முன்வைக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம், துமிந்த திசாநாயக்க தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் ஆளுநர் அதிகாரங்களை நிறுத்தி மாகாண சபை ஆட்சியை நடத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. டக்ளஸ் தேவானந்தவை தேடிச் சென்ற சி வி கே வெடித்த புதிய சர்ச்சை. ஜே கே பாயின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்ட புகைப்படங்கள், அம்பலமான மொரீசியஸ் கடவுச்சீட்டு பின்னணி. தெதுரோயா பெருந்துயர், உயிர் பிழைத்த சிறுவனின் பதற வைக்கும் வாக்குமூலம். நாட்டை நாசமாக்கிய அரசியல்வாதிகள் எதிர்ப்பு பேரணியை மறுக்கும் பொன்சேகா. புங்குடுதீவு வித்யா படுகொலை வழக்கு பிரதிவாதிகளின் மேன்முறையீட்டு மனு விசாரணை நிறைவு, தீர்ப்பு ஒத்திவைப்பு. காணிகளை விடுவித்து மக்களை குடியிருக்க விடுங்கள், காணிகள் இல்லாத மக்களுக்கு காணிகளை வழங்குங்கள், நீங்கள் மட்டும் கதைப்பதென்றால் நாங்கள் போகின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான சந்திரசேகர் தலைமையில் இன்று மாவட்ட செயலக திறன் விருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு மக்களின் விடுவிப்பு தொடர்பில் தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சியில் மட்டும் நான்காயிரம் மக்களுக்கு காணி இல்லை. அதேபோன்று யாழ்ப்பாணத்திலும் பதிமூவாயிரம் மக்களுக்கு காணி இல்லை. வெளிநாட்டிலிருந்து வருகை தருபவர்களுக்கு முதலீட்டுக்கு வழங்காமல் மக்கள் குடியிருக்க காணிகளை விடுவீங்கள் என்றார். ராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும், இதற்கு அமைவாக மிக விரைவாக ராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதை நான் சொல்லவில்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த விடயமே. மாவீரர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை நூற்றுக்கு நூறு அந்த மக்களுக்கு உள்ளது. தற்போதைய அரசாங்கமானது தமிழ் மக்களின் பல காணிகளை விடுவித்து வரும் நிலையில் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தினரையும் முற்று முழுதாக அந்த பகுதியிலிருந்து விடுவித்து மக்களை அவர்களின் உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான முழு உரிமையும் வழங்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு செயலாளருக்கு காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதற்கு அமைவாக விரைவாக ராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலும் இல்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கணவன் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுக்குள்ளான சம்பவத்திற்கமைய பேலியகொட நகரசபையின் தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். திஸ்னா நிரஞ்சலா குமாரி என்ற பெண் உறுப்பினரை இவ்வாறு பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரது கணவர் மற்றும் மகன் தொடர்பில் தற்போது சட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த முழு கவனம் செலுத்தி வரும் இவ்வாறானதொரு தருணத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்து அவர் தனிப்பட்ட முறையில் கடுமையான அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காகவும் நாட்டில் ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக என்பிபி கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவர் தனது உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கம்பகா மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளார். அதன் பிரதியொன்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. போதைப் பொருளுடன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தி ஆசிரியர் சங்கத்துடன் தொடர்புடைய அதிபர் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் பள்ளி குழந்தைகளுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்தார்களா என்ற சந்தேகத்தை எழுப்புவதாக srilanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து போதைப் பொருள் தொற்றை ஒழிக்க கட்சி பேதமின்றி விடாமுயற்சியுடன் செயற்படுவதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு போதைப் பொருளுக்கும் ராஜபக்ச குடும்பத்தினர் மீது குற்றம் சாட்டிய அரசாங்கம் இந்த முறை போதைப் பொருட்களுக்கு யாரை குறை கூறப்போகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த முறை கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் தடுத்து வைக்க வேண்டும் என்றும் அதன் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களும் குடு விற்பனை செய்வதை நிறுத்திவிட்டு பட்ஜெட் திட்டங்களை செயற்படுத்தாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி மீண்டும் ஒரு சதவீதமாக குறைவதை தடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுரோயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். கிரிபத்கொட பிரதேசத்திலிருந்து சுற்றுலா சென்ற குழுவிலிருந்த பத்து பேர் நேற்று தெதுரோயாவின் பாலத்திற்கு கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ஐந்து பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் நால்வர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் மாகுளம் மற்றும் கிராண்ட் பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த பனிரெண்டு, பதினாறு, பத்தொன்பது மற்றும் இருபத்தேழு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில், முதலில் மாரவில தேவாலயத்திற்கு போகத்தான் வந்தோம். அதன் பின்னர் முன்னேஸ்வரம் சென்று சாப்பிட்டு குளிப்பதற்காகத்தான் இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கிறது என்று இங்கே வந்தோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடனேயே குழியொன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி அவருடைய இரண்டு மகன்களும் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் இரண்டு பிள்ளைகளும் இல்லை. இதற்கிடையில் ஆறுகள், குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் குளிக்கப் போகும் போது ஏற்படும் விபத்துகளால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபத்தான இடங்களில் குளிப்பதே இந்த நிலைமைக்கு காரணம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து இலங்கை சுதந்திர கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஒரு ஊடக சந்திப்பு நடைபெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீசுலக பொதுச் செயலாளருமான துமிந்த திசாநாயக்க கலந்து கொண்டார். இதன்போது துமிந்த திசாநாயக்க தெரிவிக்கையில், மக்களாட்சியின் இரண்டாவது பட்ஜெட் முதல் பட்ஜெட்டில் ஜனாதிபதி போதுமான அளவு கடினமாக வேலை செய்தார். இந்த முறை ஒரு திட்டமிட்ட பட்ஜெட்டை முன்வைக்கும் திறன் அவர்களுக்குள்ளது. வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மேடைகளில் கூறிய மக்கள் ஆட்சியின் வாக்குறுதிகள் எதையாவது நிறைவேற்றுவதை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சியிலிருந்து உருவாக்கப்பட்ட திட்டமிட்ட மக்கள் ஆட்சியின் பட்ஜெட் ஒன்றை இவர்கள் முன்வைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அழகான பேச்சுகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. மருத்துவமனை நெருக்கடி, நாள்தோறும் துப்பாக்கிச் சூட்டை போல மருத்துவமனைகளில் இறக்கும் நோயாளிகள் குறித்தும் தகவல்களை சொல்ல வேண்டும். தரமான மருந்துகள் எப்படி இருப்பினும் இன்று மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லை. ஜப்பானிய பைக்குள் ஒரு கனவாகிவிட்டன. கல்வி புத்தகங்கள், எழுதுபொருட்கள் ஆகியவற்றுக்கான அனைத்து வரிகளையும் நீக்குவதாக அவர்கள் கூறினார்கள். முடிந்தால் நாளை பட்ஜெட்டில் இருந்தே சரியாக இந்த விஷயங்களை செய்யுங்கள். வட் வரியை முழுமையாக நீக்குவதாக கூறினார்கள். மின்சார பில்லை இரண்டின் கீழ் மூன்றாக குறைப்பதாக கூறினார்கள். ஆனால் இதுவரை எந்த குறைப்பும் ஏற்படவில்லை. மதுபான பிரச்சினை, அரசாங்கத்தின் போதைப்பொருள் பறிமுதல் நடவடிக்கை நல்லது. ஆனால் போதைப் பொருளுக்கு என்ன நடக்கிறது என்பது குறித்து மக்களை விழிப்பூட்ட வேண்டும் என்றார். வடக்கு கிழக்கில் ஆளுநர் அதிகாரங்களை நிறுத்தி மாகாண சபை ஆட்சியை நடத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என ஜனநாயக தமிழ் கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண ஆட்சி முறைகளை விடுத்து அரசாங்கம் ஆளுநர் ஆட்சியை நடத்துவதனை நிறுத்த வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கூறி வருகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அடுத்த வருடமும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை. எல்லை நிர்ணய வேலைகளை விரைவில் மேற்கொண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளமை வரவேற்கத்தக்கது. ஆனால் சில நிபந்தனைகளை கூறியுள்ளார். அவை என்ன நிபந்தனைகள் என இதுவரை தெரியாது. பேச்சுவார்த்தை ஊடாக இணைய முடியும். பேசுவதற்கு முன்னர் நிபந்தனைகளை முன்வைப்பது பொருத்தமில்லை. அத்துடன் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கை துப்பாக்கிகளை கோரியிருப்பது அவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இருக்கலாம். கடந்த அரசாங்கங்கள் அனைத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தது. இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்காத நிலையில் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கலாம். அரசாங்கம் முதலில் பாதாள உலக குழுக்களை ஒழிக்க வேண்டும் என தெரிவித்தார். சி வி கே சிவஞானம் எமது கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவை தேடிச் சென்று சந்தித்து ஆதரவு கோரியதை விமர்சித்த தமிழரசுக் கட்சி ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேந்திரன் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட இ பி டி பி கட்சியின் மாவட்ட இணைப்பாளர் சிவானந்தராஜா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டு தமிழரசுக் கட்சி ஆதரவு கோரி வழங்கிய போது நீங்கள் மது போதையில் இருந்ததா அல்லது போதை மாத்திரைகள் பாவித்துக் கொண்டிருந்ததா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பில் இ பி டி பி கட்சியின் வாராந்த ஊடக மாநாடு நேற்று இடம்பெற்ற போது இவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எமது கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தேடிச் சென்று நேரில் சந்தித்தமை தொடர்பாக தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேந்திரன் என்பவர் எமது கட்சி செயலாளர் நாயகத்திற்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலின் போது எங்கள் கட்சியின் தமிழரசு கட்சி ஆதரவு கோரினர். அதற்கு ஆதரவு வழங்கினோம். அப்போது இந்த ஆயுட்கால உறுப்பினர் மதுபோதையில் இருந்தாரா அல்லது போதை மாத்திரைகள் பாவித்துக் கொண்டிருந்தாரா, அப்போது அவர் என்ன நிலையில் இருந்தார் என தெரியவில்லை. முன்னாள் மறைந்த ஜனாதிபதி பிரேமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் மக்களை உயிருடன் டயர் போட்டு எரித்து படுகொலை செய்த ஒருவர். அவரின் மகன் சஜித் பிரேமதாசவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு வாக்களிக்குமாறு ரா சாணக்கியன் மேடையில் ஏறி ஆதரவு கோரினார். அப்போது இந்த ஆயுட்கால உறுப்பினர் தூக்க கலக்கத்தில் இருந்தீர்களா? இந்த விமர்சனத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று வடகிழக்கு பிரிந்திருக்கிறது. எழுபத்தைந்து வருட காலமாக தேசியத்தை பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனையும் அழித்து இணைந்திருந்த வடகிழக்கை பிரித்திருக்கிறார்கள். இன்னும் எழுபத்தைந்து காலம் வழங்கப்பட்டாலும் போலி தேசியத்தை பேசி தமிழ் மக்கள் உரிமைகள் அத்தனையும் இல்லாமல் செய்து வடகிழக்கில் தமிழ் பாடசாலை ஒன்று இருக்கிறதா என தேடி திரியும் அளவிற்கு உங்கள் அரசியலை கொண்டு செல்வார்கள். உங்களுக்கு தமிழ் மக்கள் மீது அக்கறை இல்லை. உங்கள் உறவினர்கள் சந்ததியினர் சொத்துடன் வாழ வேண்டும் என அரசியலை டீல் போட்டு மதுபான அனுமதி பத்திரம் எடுப்பது, கொழும்பில் சொகுசு வீடு கேட்பதும் இப்படியான டீல்களுடன் கடந்த கால ஆட்சியாளர்களுடன் நீங்கள் ஒட்டி உறவாடியிருந்தீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் மைத்ரிபால சிறிசேனவின் பிரிந்த வடகிழக்கை இணைத்திருக்க முடியும். அவைகளை சிந்திக்கவில்லை. போலி தேசியவாதம் என நரித்தோலை போர்த்திக் கொண்டு புலித்தோல் என்று சொல்லி மட்டக்களப்பு மக்களை மட்டுமல்ல இலங்கையில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமைகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு குறித்த ஒரு அதிகாரியை அனுப்பி வைக்க வேண்டாம் என வனவள திணைக்களத்திற்கு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கடிதம் மூலம் அறிவுறுத்தல் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வனவள திணைக்களத்தின் மன்னார் மாவட்டத்திற்கு பொறுப்பு உத்தியோகத்தர் விடுமுறை என்பதால் பதில் கடமை உத்தியோகத்தர் ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட உத்தியோகத்தர் சில கேள்விகளுக்கான பதிலை அலட்சியத்துடன் தெரிவித்ததோடு அரசாங்க அதிபர் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் அலட்சியத்துடன் பதில் வழங்கியுள்ளார். குறித்த உத்தியோகத்தர் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சிங்கள மொழியில் அலட்சியத்துடன் கதைத்துள்ளார். இதனால் ஒருங்கிணைப்பு குழு பிரதிநிதிகள் அவரின் கருத்தினால் விசனமடைந்ததோடு அனைவரும் அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் சில நிர்வாக விதிமுறையை மீறி முசலி பிரதேச செயலாளருக்கு எதிராக அண்மையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளார் என்றும் மடுவீதி புனரமைப்பு வீதியின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உத்தியோகத்தர்களை கை துப்பாக்கி காட்டி அச்சுறுத்தியவர் என்பதால் சபையிலிருந்தவரை வெளியேற்ற வேண்டும் என கடுமையாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அரசு அதிகாரியை இடைநடுவில் வெளியேற்றுகின்றமையை தவிர்த்து இனிவரும் நாட்களில் இந்த உத்தியோகத்தரை அனுப்ப வேண்டாம் என உரிய திணைக்களத்திற்கு கடிதம் அனுப்புவதாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரான மாவட்ட செயலாளர் குறித்த கூட்டத்தில் வைத்து தெரிவித்திருந்தார். இதற்கமைய சர்ச்சைக்குரிய உத்தியோகத்தரை இனிவரும் நாட்களில் இடம்பெறும் எந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கும் அனுப்ப வேண்டாம் என்ற கடிதம் மன்னார் மாவட்ட செயலாளர் வனவள திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகிறது.
புங்குடுதீவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட வித்யா வழக்கில் நீதிமன்றத்தில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணையை முடித்துள்ள உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பை பின்னர் அறிவிப்பதாக ஒத்திவைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெரும் சர்ச்சை ஏற்படுத்திய யாழ்ப்பாண பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை இன்று நிறைவடைந்தது. இந்த குற்றச்சாட்டுக்காக குற்றவாளிகளாக காணப்பட்ட மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உட்பட ஏனைய பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களின் மீதான விசாரணையை இவ்வாறு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து உயர் நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்து உத்தரவிட்டது. பிரதம நீதியரசர் பிரீத்மி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டை நாசமாக்கிய தரப்புகள் இணைந்து நடத்தும் நுகேகொட கூட்டத்தில் பங்கேற்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு இடமளிக்கக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். srilanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் srilanka சுதந்திர கட்சி உட்பட மேலும் சில கட்சிகள் இணைந்து நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி முன்னெடுக்க உள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே பொன்சேகா இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிரணி தரப்பில் உள்ள கட்சிகளின் அரசியல் நடவடிக்கையானது நாடு மற்றும் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமையவில்லை. அதனால்தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அந்த முகாமிலிருந்து வெளியேறிவிட்டேன். எனவே மீண்டும் எதிரணி கூட்டணிக்குள் செல்லும் அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. எதிரணி தரப்பில் உள்ளவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என பிரார்த்திக்கின்றேன். நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மக்கள் மீண்டும் ஆணை வழங்கக்கூடாது. இதேவேளை தமது தரப்பில் உள்ள குறைகளை ஆளும் கட்சியும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையில் மக்கள் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளை ஆளுநர்களின் ஆளுகையின் கீழ் கொண்டு செல்வது சட்டவிரோதமானது என முன்னாள் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் வருடாந்த ஆராய்ச்சி மாநாடு மற்றும் ஐந்தாண்டு திட்டம் நேற்று வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் தலைவரிடம் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்போது தொடர்ந்து உரையாற்றியவர், மக்கள் பிரதிநிதித்துவம் நிறுவனம் ஒன்றை நடத்திச் செல்வதற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என மாகாண சபை தேர்தல் தொடர்பான வழக்கு தீர்ப்பின் போது உயர் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் முறைமை தேவையில்லை என்றால் அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வந்து பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை இல்லாதொழிக்க வேண்டும். எந்த அரசாங்கம் என்றாலும் தேர்தலை தள்ளி போடுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானதாகும். தேர்தல் செலவுக்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாது. மாகாண சபை தேர்தல் நோட்லீஸில் சிக்கலாக்கியுள்ளது. நாடாளுமன்றத்தில் மாத்திரமே இந்த சிக்கலை நிவர்த்திக்க முடியும். பழைய விகிதாசார முறையில் அல்லது இரண்டும் கலந்த முறையில் நடத்த வேண்டும். பழைய முறையில் தேர்தலை நடத்துவதென்றால் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் நடத்தலாம். இரண்டும் கலந்த முறைமை என்றால் காலமெடுக்கும். எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு ஆட்சி அதிகாரமுள்ள உள்ளூராட்சி சபையில் கூட மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு பிரேரணை ஒன்றையாவது கொண்டு வருவதில்லை. அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன் பழைய முறைமையில் தேர்தலை நடத்தியிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமை பெரும் சிக்கலை தோற்றுவித்துள்ளது என்றார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சந்தேக நபரான இசாரா செவந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகுகளை வழங்கிய நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மேலும் பனிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் வெள்ளம் குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதேவேளை இசாரா செவந்தி தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் இதுவரையில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரியொருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த பதிமூன்று சந்தேக நபர்களுள் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் ஒருவரும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விடுதலை புலிகள் அமைப்பினரால் பயன்படுத்தப்பட்ட இரண்டு மைக்ரோ வகை துப்பாக்கிகள் இதற்கு முன்னதாக கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவற்றுக்கான பனிரண்டு தோட்டாக்கள் இவ்வாறு இன்று கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள தாளங்குடா பகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியான சக்ரான் குழுவினரால் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் குண்டு வைத்து பரீட்சிக்கப்பட்ட காணிக்கு அருகே உள்ள தனியார் காணியில் மர்மமான முறையில் பாரிய குழியொன்று தோண்டப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு விசேட அதிரடிப்படையினர் இன்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக தெரிய வருவதாவது, குறித்த பகுதியான தாளங்குடா கடற்கரை பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினேழாம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகள் சக்ரான் குழுவினரால் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் குண்டு வைத்து பரீட்சிக்கப்பட்டது. இவ்வாறு பரீட்சித்த காணிக்கு அருகே உள்ள தனியார் காணியை சுற்றி தகரத்தால் வேலி அமைக்கப்பட்டு அதனை அதன் உரிமையாளர் பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி காணிக்கு அதன் உரிமையாளர் சென்றபோது அங்கு நிலத்தில் பாரியளவில் குழி தோண்டப்பட்டிருப்பதை கண்டுள்ளார். சக்ரான் குழு போன்றவர்கள் போல ஏதாவது அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற அச்சம் ஏற்பட நேற்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து குறித்த பகுதிக்கு போலீசார் சென்று விசாரணை மேற்கொண்டனர். சில தீய சக்திகள் அந்த பகுதியில் ஏதாவது வெடிபொருள் அல்லது வேறு ஏதாவது பொருளை புதைத்துவிட்டு அதை தோண்டி எடுப்பதற்காக குழி தோண்டியிருக்கலாம் என்பது போன்ற பல சந்தேகத்தின் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினர் இன்று அப்பகுதிக்கு சென்று நிலத்தை கம்பிகளால் குத்தியும் மற்றும் எக்ஸ்ரே இயந்திரம் மூலமாகவும் சோதனையிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் காத்தான்குடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத ஆட்கடத்தல் தொடர்பில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் குறித்து வெளியாகும் விசாரணை அறிக்கைகளில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாதாள உலக குழுக்களுக்கு மோசடியான முறையில் மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரித்து கொடுக்கும் பின்னணியும் அவரது விசாரணைகளில் வெளிவந்துள்ளது. இவ்வாறு மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையடக்க தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே கே பாயிடம் சர்வதேச ஆட்கடத்தல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேற்கண்ட விடயங்கள் அம்பலமாகியுள்ளன. இவ்வாறு மொரீசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றன என்பதும் தெரிய வந்துள்ளது.
இந்த சட்டவிரோத கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு ஒரு மில்லியன் மற்றும் அதற்கு மேல் அறவிடப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்திய குற்றவாளிகளுக்கும் மொரீசியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. ஜே கே பாய் என்ற இந்த ஆட்கடத்தல்காரருக்கு தாய்லாந்து, இந்தியா, மலேசியா, இந்தோனேசியா, நேபாளம், துபாய், மொரீசியஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு உள்ளது என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக இன்டர்போல் மற்றும் ராஜதந்திர வழிகள் மூலம் தொடர்புடைய நாடுகளுக்கு தெரிவிக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயாராகி வருகின்றனர்.